வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. வேதத்தை சொல்லி கொடுக்கும்போது அதில் ஒரு முக்கியமான கற்பிக்கும் முறை இருக்குது. அது என்னன்னா ஸ்ரவணம். ஸ்ரவணம்ன்றது கேட்பது. அந்த காலத்தில் எழுதி கொடுத்து கற்றுக் கொடுக்கல. ஆசான் சொல்லுவார், மாணவர்கள் அதை கேட்டு அதை உள்வாங்கி அதை திருப்பி சொல்லுவாங்க. எழுதுகிற பழக்கமே இல்லை. எனக்கு ஒருத்தர் பல விஷயங்கள் சொல்லி கொடுத்தவர், அவர் சொன்னார், காகிதத்தில் எழுதாத, மனசில் எழுது. உண்மையில் ஒரு விஷயத்தை நம்ம ஆழ்ந்து கூர்மையாக கவனித்து அதை உள் வாங்கிட்டோம்னா அது எப்பவுமே நமக்குள்ளார நிற்கும். எவ்வளோ காலமானாலும் அது நிற்கும். அதனால இந்த ஸ்ரவணம்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா கவனித்து பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்குள்ளார இந்த கேட்கும் தன்மை இருக்குது. எப்போவுமே பார்த்தோம்னா நம்ம ஒரு விஷயத்த கேட்டுக்கிட்டே இருப்போம், ஆனால் சிந்தனை வேறு இடத்துக்கு ஓடிரும். அப்போ நடுவில் நடுவில் நம்மளுக்கு சொன்னது புரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்மளுக்கு அது அந்த கருத்து, அந்த தகவல் முழுமையாக நமக்குள்ளார வர்றது இல்லை. இதை நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்து கேட்குறதுக்கு சுலபமாக இருக்குது. ஏன்னா நான் இதோட கொஞ்சம் போராடி இருக்கேன். ஒருத்தவங்க ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது கவனிப்பேன், கவனிக்காமல் இருக்க மாட்டேன். ஆனால் அவங்க சொல்கிற விஷயத்த உள்ளுக்குள்ளார அசைப்போட தொடங்கிறோம். சரி, ஏன் அது இப்படி இருக்கக்கூடாது, ஏன் அப்படி இருக்கக்கூடாது, இதுக்கு இப்படி பண்ணலாமே, அப்படி பண்ணலாமே. அவங்க நம்மக்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்களோ இல்லையோ, நான் தானாகவே உள்ளுக்குள்ளார ஏதோ ஒன்று ஆலோசனை பண்ணிகிட்டே இருப்பேன். இது பழக பழக தான் ஓகே, இப்போ அவங்க சொல்கிறாங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு முத கேட்போம். அது கேட்டு முடிச்சுட்டு அதுக்கு பிறகு சரிப்பா இது சொல்லிட்டீங்க, இப்போ நான் என்ன பண்ணணும், இதுக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லணுமா, இல்லை என்கிட்ட பேசினதுனால ஏன் உங்களுக்கு அமைதி ஆயிடுச்சா தெரியாதுல்ல. ஆனால் கேட்குற தன்மை இது வந்துட்டு எல்லா விஷயத்துலேயும் நம்ம பயன்படுத்தணும். ஒரு தகவல் கேட்குறோமா, ஒருத்தவங்க பேசுகிறாங்களா, வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலை, அது ஆழ்ந்து நல்லா கூர்மையாக கவனித்து கேட்டோமானா அந்த தகவல் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். கிடைச்சிட்ட பிறகு அதுக்கு பிறகு நம்ம அந்த தகவலை வச்சு என்ன வேணுமானாலும் பண்ணலாம். அதை நமக்கு பயன்படுத்துறதுக்கோ இல்லை பிறருக்கு சொல்கிறதோ. இப்போ நம்ம ஆழ்ந்து கவனிச்சிட்டோம்னா ரொம்ப தெள்ள தெளிவாக இன்னொருத்தவங்களுக்கு கூட நம்மளால் சொல்லி கொடுக்க முடியும். இல்லை சிலரை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா அவங்க பேசுனது, ஆனால் எனக்கு திருப்பி சொல்ல தெரியலப்பா. சொல்ல தெரியலன்னு நம்ம சொன்னோம்னா அப்போது நம்மளோட கவனம் அங்கே சிதறி இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் இதன் பிறகு எப்போ எந்த சூழ்நிலையில் எது கேட்டாலும் நமக்கு திருப்பி அது எடுத்துகிட்டு வர தெரியுதா இல்லையான்னு கவனித்து பாருங்கள். அப்போ தெரியும் நம்ம சிரவணத்தில் இருக்கிறோமா இல்லையான்னு. நான் கண்டிப்பாக முயற்சி பண்ணால் இது நடக்கும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் எப்போதும் நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.